மார்ச் இருபது இந்திய வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு நாள். குறிப்பாக பார்ப்பனியத்தால் வஞ்சிக்கப்பட்டு சாதியத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கையில் ஒரு அரசியல் பாதையை வெளிப்படுத்துவதில் மிகவும் முக்கிய பங்காற்றிய ஒரு நாள் மார்ச் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் இருபது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறதென்றால், அன்றுதான் அம்பேத்கரின் தலைமையில் மகாராஷ்டிரத்தை சேர்ந்த ம மகர் மக்கள் அங்கு கொலாபா மாவட்டத்தில் இருந்த மகத் என்கின்ற நகரில் இருந்த சௌத்தார் குளத்தில் இறங்கி அதில் நீரருந்தும் உரிமையை உறுதிப்படுத்தினர். இந்த நீரருந்தும் உரிமைக்காக அவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தை எல்லாம் நடத்திவிடவில்லை. ஆனால் அங்கு கூடிய ஒரு மாநாடு அம்பேத்கரின் அறிவை அறிவையும் அம்பேத்கரனுடைய தலைமையையும் மகர் மக்களுக்கு அறிவிக்க வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு மாநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு ஒரு பெரிய பாதையை திறந்து வைப்பதாக அமைந்தது. அது மட்டுமல்ல, அந்த மாநாட்டை தொடர்ந்து ஏற்பட்ட நிகழ்வுகள் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை பாதைக்கான ஒரு புதிய போராட்ட பாதையை அம்பேத்கரின் தலைமையில் உருவாக்குவதற்கான பாதையையும் திறந்து வைத்தன. அந்த வகையில் மார்ச் இருபதில் நடைபெற்ற அந்த நிகழ்வு என்பது வரலாற்று முக்கியத்துவம் உடையதாக இருக்கிறது. அது மகத்குலத்து நீரருந்தும் போராட்டம் என வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வரலாற்றில் குறிப்பாக அம்பேத்கரின் தலைமையில் நடந்த போராட்டங்களில் மிகவும் முக்கியமானது ஒன்றாக கருதப்படுகின்ற போராட்டமானது மகத்குலத்தில் நீரருந்தும் போராட்டம். இந்த போராட்டத்தினுடைய பின்புலத்தில் மிகவும் முக்கியமானவர்களாக இருவர் இருக்கின்றனர். ஒருவர் ராமச்சந்திர பாபாஜி மோரே எனப்படுகின்ற ஆர் பி மோரே, இவர் ஒரு மாணவர். அதுபோலவே அம்பேத்கரின் நண்பராகவும் அம்பேத்கரினுடைய தொண்டராகவும் இருக்கிற ஆனந்த விநாயக் சித்ரே எனப்படுகின்ற ஒருவர். இந்த ராமச்சந்திர பாபாஜி மோரே எனப்படுகின்ற ஆர் பி மோரே எனப்படுகின்ற அந்த மாணவர் தான் அம்பேத்கரனுடைய தொடர்பு ஏற்பட்ட பிறகு அம்பேத்கரனுடைய படிப்பு, அம்பேத்கரனுடைய ஆளுமை இவற்றையெல்லாம் மகர் மக்கள் முழுவதற்கும் மகர் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து அம்பேத்கரை மையப்படுத்தி ஒரு மாநாட்டை உருவாக்க வேண்டும் என மகத்தில் ஒரு மாநாட்டை கூட்டுவதற்கான முயற்சிகளை செய்தவர். அவருடைய பின்புலத்தில் அந்த மாநாட்டிற்கான அனைத்து வேலைகளையும் சரிபார்த்து அனைத்து வேலைகளையும் சரிபார்த்து அந்த மாநாடு சிறப்புற நடவு நடைபெறுவதற்கு உரிய அனைத்து பணிகளையும் மேற்கொண்டவர் பாய் சித்ரே எனப்படுகின்ற ஆனந்த் விநாயக் சித்ரே என இவர்கள் இருவரும் தான். இந்த இருவரின் பின்புலத்தில் ஏறத்தாழ மூவாயிரத்திலிருந்து நான்காயிரம் மதிப்பிடத்தக்க மகர் மக்களை கூட்டி நடத்தப்பட்ட அந்த மாநாடு மகத் மாநாடு எனப்படுகிறது. அந்த மாநாட்டினுடைய இறுதியில்தான் ஒருவேளை அந்த மாநாடு இயல்பான மாநாடாக நடந்து முடிந்து எந்தவித செயல்களையும் செய்யாமல் போயிருந்தால் அந்த மாநாட்டு பற்றிய செய்திகள் கூட வரலாற்றின் பக்கங்களிலிருந்து புறக்கணிக்கப்பட்டதாகவே மாறி போயிருக்கும். ஆனால் அந்த மாநாட்டின் அமைப்பாளராக இருந்த சித்ரே மாநாட்டிற்கு நன்றி கூறுகின்ற வேளையில் ஒரு முக்கிய முடிவை அந்த மாநாட்டினுடைய முடிவாக அறிவித்தார். அதுதான் மகத்குலத்தில் இறங்கி நீரருந்தும் முடிவு. அந்த முடிவை தலைவர் ஆமோதித்து தலைவர் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் அந்த நீரருந்தும் போராட்டத்தை, நீரருந்தும் நிகழ்வை நடத்த வேண்டுமென அவர் கோரினார். அதற்கு அடிப்படையாக இருந்தது என்னவெனில் அந்த மாநாட்டினால் போடப்பட்ட ஒரு தீர்மானம். அது மகத் நகரசபை, அந்த அந்த மகத் நரச நகரசபையானது பம்பாய் சட்டமன்றத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் மகத் நகரத்தில் உள்ள அனைத்து நீரருந்தும் நிலையங்களும் அனைத்து மக்களுக்கும் பொதுவென போடப்பட்ட ஒரு தீர்மானத்தின் அடிப்படையிலானதாகும். இந்த தீர்மானத்தை நகரசபை நிறைவேற்றி வைத்துவிட்டு ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்த நிலையில் அந்த மாநாடு அந்த தீர்மானத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு தீர்மானத்தை இயற்றியிருந்தது. அந்த தீர்மானத்தை உடனடி செயலுக்கு கொண்டு வருவதற்காக ஆனந்த் விநாயக் சித்ரேயால் அறிவிக்கப்பட்ட அந்த முடிவு என்பதுதான் பின்னாளில் அம்பேத்கரின் தலைமையில் ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கான விடுதலை பாதையை தேர்வதற்கான ஒரு பெரிய பாதையை திறந்து வைத்தது. அதன் பின்புலத்தில்தான் மக்கள் அனைவரும் மிகவும் அமைதியாக அம்பேத்கரினுடைய தலைமையில் திரண்டு சென்று மகத்குளத்தில் இறங்கி நீரறிந்து விட்டு திரும்பிவிட்டனர். ஆனால் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அங்கிருந்த வீரேஸ்வர் கோயிலில் மகத் மக்கள் மகர் மக்கள் உள்ளே நுழைந்து விட்டனர் என்றும் அந்த வீரேஸ்வர் கோயிலில் உள்ள திருக்குளத்தையும் குளத்தையும் அவர்கள் இறங்கி நீரருந்தி தூ மாசுபடுத்தி விட்டனர் என்றும் பரப்பப்பட்ட பொய் வதந்திகளின் பின்புலத்தில் அந்த மாநாட்டிற்கு கூடியிருந்த மக்கள் தாக்கப்பட்டனர். ஏறத்தாழ இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் படுகாயத்தினுடனும் மிகப்பெரிய பாதிப்புகளிடம் இருந்த நிலையில்தான் அன்றைய அந்த கொலாபா மாவட்டத்தினுடைய நீதிபதியும் அந்த காவல்துறை அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகளும் அம்பேத்கரை அழைத்து மக்களை உங்கள் மக்களை சமாதானப்படுத்துங்கள் என ஏதோ ஏதோ அந்த மக்கள் எழுந்து போய் பெரிய தாக்குதல்களை நிகழ்த்தி விட்டது போல ஒரு மாயையை ஏற்படுத்தி ஆதிக்க சாதிகளின் ஆதிக்க சாதியத்தின் பின்புலத்தில் இருந்த அரம்பர்களின் நடவடிக்கைகளை, காவல்துறை மீது நடவடிக்கைகளை கோருவதற்கு பதிலாக அம்பேத்கரிடம் ஓர் உறுதியை கேட்டு போராடி கொண்டிருந்தனர். அம்பேத்கரும் தாங்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து அந்த இடத்திற்கு சென்று அந்த மக்களை அமைதிப்படுத்தி, அங்கு கூடியிருந்த பிற ச பிற மக்களை, ஆதிக்க வெறியோடு கூடியிருந்த மக்களை அமைதிப்படுத்திவிட்டு அதன் பின்புலத்தில் ஒரு பெரிய முடிவை திரும்பி தன்னுடைய மக்களிடத்தில் வந்து மாநாட்டு பந்தலுக்கு வந்து அங்கு கூடியிருந்த மக்களிடையே ஒரு பெரிய செய்தியை அறிவித்தார். அதன் பின்புலத்தில் தான் மகத் மாநாடு, மகத் உரிமை மீட்பு மாநாடு என்ற ஒரு மாநாட்டை டிசம்பரில் கூட்டுவதாக, அதே ஆண்டு டிசம்பரில் கூட்டுவதாக அறிவிக்கப்பட்டது. அந்த மாநாடு தான் மிகவும் உண்மையிலேயே மிக முக்கியத்துவமான மாநாடாகும். டிசம்பர் இருபத்தி ஐந்தில் கூட்டப்பட்ட அந்த மாநாட்டில்தான் அம்பேத்கர் முதன் முதலாக இந்த சமூகத்தை சீரழித்து கொண்டிருக்கிற சாதியத்தின் பின்புலத்தில் இருந்த இந்து மதத்தை தோலுரிப்பதாக அவருடைய பேச்சு அமைந்தது. அந்த பின்புலத்தில் இருந்துதான் மனு தர்மத்தை எரிப்பதற்கான முடிவும் எடுக்கப்பட்டது. அதன்படியே தான் அந்த மாநாட்டினுடைய முடிவில் மனு தர்மம் எரிக்கப்பட்டது. மாநாட்டின் முடிவில் எரிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் சங்கராச்சாரியை, அங்கிருந்த குர்த்தகோடி சங்கராச்சாரி போன்றவர்களுக்கு சவால் விட்டு இந்து மதத்தை சீர்திருத்துவதற்கான முயற்சியையும் கோயில் நுழைவு போராட்டங்களையும் அம்பேத்கர் அறிவிப்பதற்கான வாய்ப்பாக அது இருந்தது. பின்னாளில் இந்து மதத்தை விட்டு வெளியேறுவதற்கான அறிவிப்பை அறிவிப்பதற்கும் கூட அந்த மாநாடே ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தது. அந்த வகையில் மகத் குளத்தில் நீரருந்தும் போராட்டம் என்பது தாழ்த்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடியலுக்கான ஒரு அரசியல் பாதையை திறந்து வைப்பதில் ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை, ஒரு சட்ட போராட்டத்தை சந்திப்பதற்கான ஒரு துவக்கமாக ஒரு தொடக்கமாக இருந்தது. மகத்குலத்தில் நீரருந்தும் உரிமையை நிலைநாட்டுவதற்காக அம்பேத்கரின் தலைமையில் எடுக்கப்பட்ட போராட்டம் என்பது அன்றோடு முடிந்துவிடவில்லை. ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகள் ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி அம்பேத்கர் மகத்தில் மகத்குலத்தில் ம ஒடுக்கப்பட்ட மக்கள் நீரருந்தும் உரிமையை அந்த மகத் நகராட்சி போட்ட தீர்மானத்தை முழுமையாக நிறைவேற்றுவதற்கான சட்ட வாய்ப்பை உருவாக்கி சட்ட வாய்ப்பை உருவாக்கி மீண்டும் அந்த மக்களிடம் அந்த உரிமையை ஒப்படைத்தார். அந்த வகையில் அம்பேத்கரின் வாழ்விலும் மகாராஷ்டிர மகர் மக்களினுடைய வாழ்க்கையிலும் மிகவும் மிகவும் முதன்மையானதாக முகாமையானதாக அமைந்த போராட்டம் என்பது மகத்குலத்தில் நீரருந்துகின்ற அந்த உரிமைக்கான முன்னெடுப்பாகும். அதுவேதான் பின்னாளில் மா அந்த மகத் மாநாட்டினுடைய முடிவுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் மாதத்தில் இறுதியில் நடந்த இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்களில் நடந்த மாநாடுகளில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் பார்வதி கோயில் நுழைவு போராட்டம், நாசிக் காலாராம் கோயில் நுழைவு போராட்டம் போன்றவற்றையெல்லாம் அம்பேத்கர் நடத்திவிட்டு அதிலிருந்து கிடைத்த கசப்பான அனுபவங்களின் பின்புலத்திலிருந்து நான் இந்து மதத்திலிருந்து வெளியேறுகிறேன், இந்து மதத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம், ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்துக்கள் அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்கள் தனித்துவமானவர்கள் என்றெல்லாம் மிக விரிவான ஆய்வுகளை நோக்கி நகர்த்துவதற்கு மிக வாய்ப்பாக அமைந்தது என்பது மகத்குளத்தில் அம அமைந்த நீரருந்துகின்ற அந்த நிகழ்வுதான் என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அம்பேத்கர் வாழ்வின் மிக முக்கியமான வரலாற்றை நாம் மிகவும் நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனெனில் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் மகத்குளத்தில் நீரருந்திய நிகழ்வினுடைய நூற்றாண்டு வரப்போகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இன்னும் இரண்டு ஆண்டுகளில் வந்துவிடும். ஏன்னா இந்த இந்த போ இந்த நினைவென்பது அம்பேத்கரினுடைய அரசியலை செழுமைப்படுத்துவதற்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்கள் விடுதலைக்கான பாதையை பல தங்களுடைய கடந்த காலத்தை ஆய்வு செய்து மீண்டும் நிகழ்காலத்திற்கான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கும் திராவிட மாடல் ஆட்சியில் வேங்கை வயல் போன்ற நிகழ்ச்சிகள் பாதிக்கப்பட்ட மக்கள் மக்களையே குற்றவாளிகளாக மாற்றிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நீரருந்துவதற்கான உரிமை போராட்டமும் ஒரு எந்த நீரை அருந்த வேண்டும் என்பதற்கான ஆதிக்கச்சாதிகள் தீர்மானிக்கின்ற நிலையை வாழ்கின்ற நிலைக்கும் முடிகட்டுவதற்கு இந்த மகத் குளத்தில் நீரருந்துகின்ற நிகழ் நீரருந்த அம்பேத்கரால் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வு ஒரு வரலாற்று புள்ளியாக இருக்கிறது. அந்த வரலாற்று புள்ளியை நினைவு கூர்வதில் ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய உணர்வுகளை செலுத்தி தங்களுடைய உரிமை போராட்டத்தை கூர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.